நண்பர்களுக்கு வணக்கம். நிறைய டிஃப்ரெண்ட் types of icings இருக்குது. கேக்ஸ் அப்படின்னு வர்றப்போ, கன்ஃபெக்ஷனரி அப்படின்னு வர்றப்போ அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோ. நாம் இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக 3 டைப் ஐசிங்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Butter cream icing, fresh cream icing, royal icing. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இது போக இன்னும் நிறைய icings இருக்குது. நம்ம கிளேஸ் ஐசிங் மாதிரி, இல்லைன்னா ஃபாண்டன்ட் ஐசிங் மாதிரி. ஸோ இந்த வீடியோ எப்படி வரவேற்பு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை பேஸ் பண்ணி அடுத்ததாக பார்ட் 2 செய்யலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்ட்டு பார்த்ததுக்கப்புறம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் முதல்ல நாம பார்க்க போகிறது பட்டர் க்ரீம் ஐசிங்கை பற்றி. நாம இந்த வீடியோவில் செய்ய போகிறது வந்து பேசிக் பட்டர் க்ரீம் அப்படின்னு சொல்கிற வெரைட்டியை. இதுலேயே வந்து 2 வெரைட்டி இருக்குது. ப்ரொப்போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மொதல் வெரைட்டியில் 1:2 வரும், ரெண்டாவது வெரைட்டியில் 1:1 வரும். நாம வந்து அந்த 1:1 அப்படின்னு வர்ற அந்த variety butter cream, basic butter cream செய்ய போகிறோம். ஸோ இந்த பேசிக் பட்டர் க்ரீம்ஸை தவிர இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்விஸ் பட்டர் க்ரீம் இருக்குது, ஃப்ரெஞ்ச் பட்டர் க்ரீம் இருக்குது, அமெரிக்கன் பட்டர் க்ரீம் இருக்குது, இத்தாலியன் பட்டர் க்ரீம் இருக்குது. இந்த 4 விதமான பட்டர் க்ரீம்ஸை பற்றியும் லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அது தனி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் பேசிக் பட்டர் க்ரீம் 1:1 ப்ரொப்போர்ஷனில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பட்டர் க்ரீம் ஐசிங் செய்யறதுக்கு பட்டர் க்ரீம் செய்யணும் இல்லையா? இதில் வந்து 50 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் க்ரீம் ஐசிங் செய்யறதுக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில விஷயங்கள். ஒன்று வந்து அன்சால்டட் பட்டர் யூஸ் பண்ணுங்கள். ஒரு பிஞ்சோ இல்லை 2 பிஞ்சோ குவான்டிட்டியை பொறுத்து நீங்கள் தனியாக சால்ட் அதில் சேர்த்துக்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது, பட்டர் க்ரீம் ஐசிங்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் நிறைய இடத்துல அதுக்கு மார்ஜரின் கூட யூஸ் பண்ணுவாங்க. இதுக்குன்னு சொல்லியே வந்து க்ரீம் மார்ஜரின் அப்படின்னு ஒரு வெரைட்டியே கிடைக்கும். அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து ஜென்ரலாக அந்த க்ரீம் பன்னு இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க இல்லையா, அது சாப்பிட்ருப்பீங்க. இந்த இதுக்கெல்லாம் வந்துட்டு அந்த மார்ஜரின் யூஸ் பண்ணி தான் பட்டர் க்ரீம் செஞ்சுருப்பாங்க. இல்லை அந்த ஃபில்டு க்ரீம் பன்ஸ் எல்லாம் வரும். ஸோ அதில் யூஸ் பண்ணாதான் அதெல்லாம் அந்த மாதிரி வெளியில் வைக்க முடியும். ஆனால் பட்டரில் வச்சுட்டு இந்த ஒரிஜினலாக பட்டர் க்ரீம் செஞ்சீங்க அப்படின்னா இது வந்து ஃப்ரிட்ஜில் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா பட்டர் இருக்கிறதுனால அது ரேன்சிட் ஆயிரும் ஒரு நாள் ஒன்றரை நாள்லேயே. ஸோ இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற பட்டர் எப்பயுமே கொஞ்சம் கோல்டாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் இதை லைட்டாக சாஃப்ட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி 1:1 ப்ரொப்போர்ஷன் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து அந்த ஐசிங் சுகரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வரணும். இது ஒரு 50 கிராம். 50 கிராம் ஐசிங் சுகர் ஃபுல்லாக சேர்த்து இதை விஸ்க் பண்ணியாச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் பீட் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் ஏரேஷன் ஆகணும். ஆனால் என்னென்னா மார்ஜரின் மாதிரி இதை ரொம்ப நேரம் பீட் பண்ண முடியாது, ஏன்னா பட்டர் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் அப்படி தொட்டு எடுத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் பீக்ஸ் வரும். அந்த மாதிரி சாஃப்ட் பீக் வந்ததுன்னா நல்லா ஏரேஷன் ஆயிடுச்சு, நல்லா லைட்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்படி பீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 ட்ராப் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 2லேருந்து 3 ட்ராப் அளவுக்கு லெமன் ஜூஸ் கூட இது கூட சேர்த்துருங்க. இப்போ அந்த ரெண்டையும் பிளெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைனல் மிக்சிங் கொடுத்துடலாம்.
அந்த லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நீங்கள் இதை பீட் பண்ணீங்கன்னா அப்படியே இது கலர் வந்து எல்லோயிஷ்லேருந்து லைட்டாக ஒயிட்டிஷாக மாறி அப்படி வரும். இப்போ நல்லா ஃப்ளஃபி ஆயிடுச்சு. ப்ளஸ் அந்த லெமன் ஜூஸ் வந்து ஓரளவுக்கு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரியும் செயல்படும். ஸோ இப்போ இந்த பட்டர் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா நல்லா கிளிங் ரேப் பண்ணிவிட்டு இல்லைனா ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். இதை திரும்ப சாஃப்ட் பண்ணணும்னா வெளியில் எடுத்துகிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு நீங்கள் பேலட் நைஃப் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கனாலே போதுமானது. இதை cake மேலே அப்ளை பண்ணியோ எல்லாம் பண்ணலாம். பட் அந்த மார்ஜரினில் செய்கிற மாதிரி இதை வெளியில் ஸ்டோர் பண்ண முடியாது, கெட்டு போயிடும் சீக்கிரமாக. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. மார்ஜரினில் வந்து அந்த ஒரு மாதிரி டயர் டைப்பாக ஒரு ஃப்ளேவர் இருக்கும், டக்குன்ட்டு அதை கழுவ முடியாது, அந்த வாயிலேயே அந்த ஒட்டுறது வந்து ஆயிலி மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். பட் இது வந்து அந்த மாதிரி இருக்காது. இதோட மவுத் ஃபீல் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம அந்த லெமன் ஜூஸும் அந்த வெனிலா எசன்ஸும் சேர்த்துருக்கிறதுனால ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், லைட் அண்ட் ஃப்ளஃபியாக இருக்கும். பட் எக்கனாமிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேக்கரிஸ் அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து என்ன தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெசிபி சேம் தான். ரெண்டாவதாக இப்போது ஃப்ரெஷ் க்ரீம் ஐசிங்கை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் ஐசிங்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து மில்க் பேஸ்ட், இன்னொன்று வந்து சோயா பேஸ்ட். இதில் மில்க் பேஸ்டில் வந்து டேஸ்ட்டு மவுத் ஃபீல்லாம் நல்லா தான் இருக்கும். என்னென்னா ஸ்டெபிலிட்டி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே வந்து ஒரு பெட் ஆஃப் ஐஸ், அது மேலே ஒரு பவுலை வச்சுட்டு பீட் பண்ணீங்க அப்படின்னா அது நல்லா ஃப்ராத்தியாக வரும். ஸோ பட் இது வந்து என் கையில் இருக்கிறது வந்து சோயா பேஸ்ட்டு. இதுதான் வந்து 95% ஆஃப் the பேக்கரிஸில் காமனாக யூஸ் பண்ணுறது. இதில் நிறைய பிராண்ட்ஸை பொறுத்து டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸில் இது உங்களுக்கு கிடைக்கும். இது யூஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டுமே ஃபார் that matter. First வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை டீஃப்ராஸ்ட் பண்ணுறதுக்கு ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியில் போட்டுருவாங்க, இல்லை தண்ணியில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. செஞ்சோம் அப்படின்னா வால்யூம் ப்ராப்பராக வராது. நீங்கள் என்னைக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நேற்று ப்ரீவியஸ் நைட்டு இந்த இதை ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா அது +5 டெம்பரேச்சருக்கு வந்துடும். அப்படியே அதுலேருந்து எடுத்து பீட் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் கரெக்டான மெத்தட். நல்லா ஃப்ராத்தியாக உங்களுக்கு மேக்ஸிமம் வால்யூமும் கிடைக்கும். இது வந்து ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இதோட ப்ரைஸ் மில்க் பேஸ்டை விட கம்மியாக இருக்கும். ரெண்டாவது இதோட வால்யூம் வந்து நீங்கள் பீட் பண்ணுறப்போ அதை விட அதிகமாக வரும். ஈவன் மூணாவது கூட ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா அதை விட இது கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும். ஏன்னா இதில் இந்த ஸ்டெபிளைசர் அது இதெல்லாம் சேர்த்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இதில் ஆக்சுவலாக யூஸ் பண்ணுறது. நான் இது யூஸ் பண்ணுங்க அது யூஸ் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அது உங்களோட விருப்பம். பட் இதுதான் ஆக்சுவலாக இருக்கிற ஃபேக்ட்ஸ். ஸோ இதை வந்து என்ன பண்ணணும்னா இப்போ நேற்று நைட்டு வந்து நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ இதை பீட் பண்ண போகிறோம். உங்ககிட்ட பிளானட்ரி மிஷின் இருந்ததுன்னா இது பீட் பண்ணிக்கலாம், இல்லை ஹேண்ட் பீட்டரை வச்சு கூட விஸ்க் பண்ணிக்கலாம். பட் விஸ்கை வச்செல்லாம் பீட் பண்ணால் வேலைக்காகாது. ஸோ இப்போ இது வந்து கோல்டாக இருக்குது, +5ல் நான் இதை வந்து விப் பண்ண போகிறேன்.
நாம் பீட் பண்ண ஆரம்பித்தப்போ இருந்த குவான்டிட்டிக்கும் இப்போ இருக்க குவான்டிட்டிக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். 3 மடங்கு அப்படியே அதிகமாக இருக்கும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி பீக்ஸ் நிற்கணும், கீழே விழுகக்கூடாது. இது வந்து இண்டிகேஷன் உங்களுக்கு இந்த க்ரீம் வந்து பீட் ஆகி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பீட் பண்ணுறது ஃபுல்லாக காட்டியிருந்தால் நீங்களே ஸ்கிப் பண்ணியிருப்பீங்க, அதனால் நானே ஸ்கிப் பண்ணிட்டேன். மூணாவதாக நாம் பார்க்க போகிறது Royal Icing. Royal Icing வந்து சாப்பிட்ற பர்பஸை விட டெக்கரேட்டிவ் பர்பஸஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. வெட்டிங் கேக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ஸ்மால் பெட்டல்ஸு ஃப்ளவர்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து வெட்டிங் கேக்கில் ஒட்ட வைக்கிறதுக்கு இது ஒரு க்ளூ மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இது எடிபிள் தான், பட் வந்து இதில் எக் வந்து ராவாக இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு எக் ஒயிட் நான் இதில் எடுத்திருக்கேன். ஒரு எக் ஒயிட்டுக்கு ஆவரேஜாக 150லேருந்து 200 கிராம் வரைக்கும் ஐசிங் சுகர் எடுக்கும், அந்த எக்கோட சைஸை பொறுத்து. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா க்ரீம் ஆஃப் டார்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை கொஞ்சமாக சேர்ப்பாங்க, ஒரு பிஞ்சு. அதை சேர்த்திங்க அப்படின்னா அந்த எக் ஒயிட்டுக்கு அது வந்து இம்ப்ரூவர் மாதிரி செயல்படும். என்கிட்ட அது இல்லை, இன்னைக்கு சேர்க்க போகிறதில்ல, உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தண்ணி இருக்கக்கூடாது, பவுல் வந்து ஃப்ரீ ஆஃப் வாட்டர் க்ளீனாக இருக்கணும். இப்போ இதில் ஐசிங் சுகர் சேர்த்துட்டு நம்ம விப் பண்ண போகிறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் விப் பண்ணணும். இந்த எக் ஒயிட்டை முதல்ல லைட்டாக விப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ராத்தியாக வந்ததுக்கப்புறம் ஐசிங் சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு விப் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி சாஃப்ட் பீக் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு 2லேருந்து 3 ட்ராப் வரைக்கும் லெமன் ஜூஸ் சேர்த்துருங்க. திரும்பவும் விப் பண்ணிடலாம். பட் இது பார்த்தீங்கன்னா இந்த ஜிஞ்சர் பிரெட் ஹவுஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதிலலாம் வந்து இதை வச்சு தான் அந்த பிஸ்கட்ஸ் எல்லாம் ஒட்டி அந்த ஜிஞ்சர் பிரெட் ஹவுஸ் மாதிரி பண்ணுவாங்க. அதில் மேலேயே வந்து அந்த பனி ஒழுகுற மாதிரி எல்லாம் இருக்கும். அது எல்லாமே இதோட கைங்கரியம் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய பர்பஸ் இருக்குது. பிஸ்கட் மேலே கூட பைப் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் இதில் வெனிலா எசன்ஸ் எதுவும் சேர்க்கலை. நீங்கள் வந்து பிஸ்கட் மேலே பைப் பண்ணிட்டு ஒரு டிசைன் மாதிரி பண்ணி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் வெனிலா எசன்ஸ் அடிஷ்னலாக நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ மோஸ்ட்லி டெக்கரேட்டிவ் பர்பஸுக்கு தான் நாங்கள் ஹோட்டலில் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ப்ளஸ் பிஸ்கட்ஸ், அந்த ஜிஞ்சர் பிரெட் ஹவுஸ் இந்த மாதிரி. இப்போ இந்த 3 விதமான ஐசிங்ஸை பற்றி இந்த வீடியோவில் நாம் பேசியிருக்கோம். Fresh cream icing, butter cream icing, royal icing. So இன்னும் நிறைய விதமான icings இருக்குது. அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பொறுத்து இன்னொரு வீடியோ செய்யலாம். இதில் எதனா டவுட் இருந்ததுன்னா அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.